ஓம் ஓதா உணர்ந்து உலகிற்கே குருவாகி ஓதுவித்த உத்தமர்தம் தாள் போற்றி. வணக்கம் அன்பர்களே. உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவரவர் பிறந்த கால ஜாதகத்தின்படி ஒரு தெய்வம் உதவ காத்து கொண்டே இருக்கும். ஜோதிடத்துல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இந்த தெய்வங்களை அனைவரும் கண்டறிந்து வழிபட்டோம் அப்படின்னா அந்த தெய்வம் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தே தீரும். இப்போ ஒவ்வொருவரோட ஜாதகத்தின்படி நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வத்தை நம்ம கண்டறிந்து அந்த தெய்வத்தை நம்ம வணங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்னமெல்லாம் நன்மைகள் கிடைக்கும். ஒண்ணு, நம்மளால தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எண்ணி பார்க்க இயலாத வகையில விரைவில் தீர வழிவகை கிடைக்கும். ரெண்டாவது இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை எல்லாத்துக்கும் பொருளாதார தட்டுப்பாடு. இப்ப நம்ம இந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் பொருளாதார வளம் பெற உறுதியாக இருக்கும். மேலும் வாழ்க்கை சிரமமின்றி ரம்மியமாக செல்ல துணை புரியும். பிரச்சனைகள்ல நம்ம சிக்காம இருக்கிறதுக்கு இந்த தெய்வம் துணை நிற்கும். மேலும் நினைத்து பார்க்க இயலாத வகையில நம்ம வாழ்க்கையுடைய போக்கை மாற்றி அமைக்கும். மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வத்தை கண்டுபிடிச்சு அதற்கு தகுந்த வழிபாடுகளை நம்ம செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்புவீங்க. உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அதை தகுந்த வழிபாடுகளை மேற்கொண்டு அதை நீங்க கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றங்கள் ஏற்படும், எந்த சிரமமும் வராது. மேலும் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி.